புதுமை பெண்ணின் வணக்கம். முடியாது என்பது முட்டாள்களின் அகராதியில்தான் இருக்கும் அப்படின்னு இதை யார் சொன்னதுன்னா மாவீரர் நெப்போலியன். அதனாலதான் அவரு முடியாது, என்னால எதுவுமே முடியாதுன்னு யோசிக்காம நிறைய சாதனைகளை செஞ்சிருக்காரு. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே இது முடியாது அப்படின்னு எதிர்மறையா பேசக்கூடாது. அந்த செயலை, ஒரு வேலைய முடியாதுன்னு யோசிக்காம நம்ம முயற்சி செய்து தான் பார்க்கலாமே, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு முயற்சி செய்து பார்க்கணும். ஒருவேளை தோல்வியில முடிஞ்சாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து பார்க்கும்போது அந்த செயல் கண்டிப்பா வெற்றி அடையும். நம்ம நாள்தோறும் முடியாது அப்படிங்கிற வார்த்தைய நிறைய இடங்கள்ல கேட்டிருப்போம். நம்மளே அதிகமா அந்த வார்த்தைய சொல்லியிருப்போம். முடியாதுன்னு சொல்லும் போதே முதல் தோல்வி அங்கதான் ஆரம்பிக்குது. முடியாதுன்னு சொல்லாம முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது முதல் வெற்றி அந்த இடத்துல ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.